ஹாய் நண்பர்களே, வணக்கம். நாம இன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு கான்செப்ட் பார்க்க போறோம். இயேசுவை பத்தி பார்க்க போறோம். என்னடா இது நம்ம சேனல்ல இயேசுவை பத்தி அப்படின்னா, ஆமாங்க. சகேயு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்கான். அவன் எப்படி இருக்கான்னு பாத்தீங்கன்னா, பாக்குறதுக்கு ரொம்ப குட்டையா இருக்கிறான். அந்த குட்டையா இருக்கிறான் பாருங்க சகேயு. அந்த சகேயுவை கண்டா அந்த ஊரே பயப்படும். அவன் ஜாதிக்காரனே அவனை பார்த்து பயப்படுவான். அவன் சொந்தக்காரனே அவனை பார்த்து பயப்படுவான். ஏன்னு பார்த்தா சகேயு வந்து ஒரு வரி வாங்குறவன். ஒரு வரி வாங்குறவன். சகேயு என்ன பண்ணுவான்? வரி விதிப்பான். அவன் சொந்தக்காரனா இருந்தாலும் விட மாட்டான், சொக்காரனா இருந்தாலும் விட மாட்டான், ஊர்க்காரனா இருந்தாலும் விட மாட்டான், உறவுக்காரனா இருந்தாலும் விட மாட்டான். சோ அந்த வழியா யாரு போயிட்டு இருக்கா அப்படின்னா, இயேசுங்கிற ஒருத்தர் போய்கிட்டு இருக்காரு. சகேயு கேள்விப்படுறான். அந்த கேள்விப்படுறதுக்கு முன்னாடி அவன் மனசுக்குள்ள ரொம்ப நாளா ஒரு கவலை இருக்கு. அவன்கிட்ட கோடி கணக்குல, மில்லியன் கணக்குல வந்து பைசா இருக்குது. காரணம் என்னன்னா, அரசுக்கு வரி வசூலிச்சு கொடுக்கிற சகேயு என்ன பண்றான்? 10 ரூபா வரி போடுன்னு சொன்னா 15 20 ரூபான்னு வரி போட்டு அநியாய பணத்தை கொண்டு போய் என்ன பண்ணி வச்சிருக்கான்? மூட்டை மூட்டையா ரூம்ல வச்சிருக்கான். அதனால அவன் மனசுல வந்து என்ன இல்ல, சமாதானம்னு ஒண்ணு இல்ல. சோ அந்த நேரத்துல இவனுக்கு என்ன கேட்டாலும் கிடைக்குது. ஆனா சமாதானமா சந்தோஷமா மனசுல இருக்க முடியல. ஒரு நேரம் சாப்பாடு கூட என்ன பண்ண முடியல, சகேயுவால சாப்பிட முடியல. இப்படி இருக்கும்போது இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி அவனுக்கு ரொம்ப நாளா விடை கிடைக்காம இருக்கு. அந்த சமயத்துலதான் சொல்றாங்க, இந்த ஏரியாவுக்கு இயேசுன்னு ஒருத்தர் வரப்போறாரு அப்படின்னு. அப்போ சகேயு நினைக்கிறான், இயேசுன்னு ஒருத்தர் வாராரா, அவருக்கும் ஒரு வரியை போட்டுடலாம் அப்படின்னு நினைச்சிருந்திருப்பான். சரியா, இது என்னோட கருத்து. இது அப்போ எல்லாரும் சகேயுவை என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லவன் சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் ஏசுவாங்க, பேசுவாங்க. இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு வாழ்ந்த சகேயு என்ன பண்ணா, சரி இயேசுவை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான். இயேசுவும் அந்த ஏரியா வழியா வந்தாரு. வந்த உடனே ஜனங்கள் கூட்டமா போனாங்க. ஜனங்கள் கூட்டமா போன உடனே சகேயுவும் வந்து போயிட்டு, வழி விடுங்க, வழி விடுங்க. ஏய் சகேயு, நீ ரொம்ப கெட்டவன், எங்களோட வரி பணத்துல வாழ்ந்தவன், நீ இங்க வரக்கூடாது, ஓடு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசவும் இது பண்ணவும் தொடங்கிட்டாங்க. அப்ப சகேயுவுக்கு வந்து வழியே கிடைக்கல அவரை பாக்குறதுக்கு. அப்போ சகேயு நினைச்சான், இந்த ஊருக்கார பயலும் அவ்வளவு சேர்ந்து நம்மளை பார்க்க விட மாட்டேக்கானுவன், அந்த கடவுள் வேற நம்மளை கட்டையா என்ன பண்ணிட்டான், படைச்சிட்டான், எப்படியாவது நம்ம பார்க்கணும், அவர் இந்த ஊரே கொண்டாடுதுன்னா அப்படிப்பட்ட ஆளை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு காட்டு அத்தி மரத்துல என்ன பண்ணிட்டான், ஓடி போய் ஏறிட்டான். ஏறி கிளையோட கிளையா மறைஞ்சு இருந்துட்டு பாக்குறான், பாக்குறான், பாக்குறான். எப்ப வருவார், எப்ப வருவார், எப்ப வருவாருன்னு ஒரு ஆர்வத்தோட பாக்குறான். அப்ப அந்த ஆர்வத்தோட பார்க்கும்போது திடீர்னு அந்த ஊர்ல எல்லாரும் கத்துறாங்க, ஓ இயேசு வருகிறார், இயேசு வருகிறார், இயேசு வருகிறார். ஆனா இவனும் மேல வந்து இப்படி பாத்துட்டே இருந்தான். யாரு இயேசுவா இருக்கும் அப்படின்னு இப்படி பாக்குறான். பார்த்தா அங்கி போட்டு நல்லா முடியெல்லாம் வச்சு ஒருத்தர் வராரு. இவன், ஹே இயேசுடா, இயேசு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கான். நேரா மரத்துக்கு கீழே வந்தாரு. வந்துட்டு, அரே சகேயு இறங்கி வாப்பா, மரத்துல என்ன பண்ணிட்டு இருக்க, வா கீழே வா, நான் அன்னைக்கு உன் வீட்டுல தங்கணும். இவனுக்கு தலகால் புரியல, என்னடா இது, நான் மரத்துக்கு மேல இருந்துட்டு கிளைக்கு நடுவுல இருந்துட்டு என்ன அந்த ஊருக்கு பக்கார பயில்வன் ஏசுவானுங்க பேசுவானுங்கன்னு மறைஞ்சிட்டு இருக்கேன். ஆனா இவரு சகேயுவே இறங்கி வா அப்படிங்கார, நம்ம பேர் எப்படி தெரிஞ்சுச்சு, நம்ம மரத்து மேல இருக்கிறது எப்படி தெரிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்பட்டு, ஐயோ இவரு சும்மா சாதாரணமான ஆளே இல்ல, வந்திருக்க ஒரு பெரிய ஆளு, ஏதோ மாய வித்தக்காரன் போல அப்படின்னு கீழே இறங்கிட்டான் சகேயு. சகேயு இறங்கி இவரு கூட வந்து நின்னுட்டு, என் பேர் எப்படி, நான் எப்படி மரத்து மேல நின்னேன், உட்கார்ந்து இருந்தேன்னு எப்படி அப்படின்னு திங்க் பண்ணிட்டு உடனே அழுதுட்டான். அழுதுட்டு சொல்றான், இவன் மனசுக்குள்ள இருந்த அந்த பாரம் இவனை அறியாம வெளில வந்துருச்சு. சொல்றான், ஐயா நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் இவங்களை ஏமாத்தி வரி வசூலிச்சு என் வீடு ஃபுல்லும் செல்வ செழிப்புல நிறைச்சிட்டேன். நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வாக்கு பண்றேன், யாரையாவது நான் ஏமாத்தி 1 ரூபாய் வாங்கியிருந்தேன்னா அத 2 மடங்கு 3 மடங்கா கொடுத்துறேன் ஐயா, எனக்கு அந்த பணம் வேண்டாம் அப்படின்னு. இவ்வளவு நாள் சகேயுவுக்கு இல்லாத ஒரு மாற்றம் இந்த கடவுளை கண்ட உடனே வந்துருது. அப்போ இயேசு சொல்றாரு, சகேயுவே ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ உன் மனசுக்கு தகுந்தா போல நீ வந்து செய், நான் இன்னைக்கு உன் வீட்டுக்கு வருவேன், உனக்கு மனசுல இருந்த கவலை எல்லாம் போய் நீ சந்தோஷமா என்ன பண்ணுவ, வாழ்வ அப்படின்னு ஒரு வாக்கு கொடுக்க. வாக்கு கொடுத்துட்டு அன்னைக்கு இயேசு என்ன பண்றாருன்னா சகேயுவை வீட்டுக்கு போறாரு. இந்த ஊர்க்காரன்லாம் பேசுறான், ஹே என்ன இவரு கடவுள் மாதிரி உபதேசம் பண்றாரு, கடவுள் மாதிரி இருக்காரு, நாங்க கடவுள்னு வணங்குற ஒரு கடவுள், இவரு போய் ஒரு பாவப்பட்ட ஒருத்தன் நம்ம ஊர்க்காரங்க அவ்வளவு வரட்டையும் அநியாய வரி வாங்கி வாழ்ற இந்த சகேயு வீட்டுக்கு போறாரு அப்படின்னு பேசுறான்.
இப்போ இயேசு ஏற்கனவே சொல்லுவாரு, நான் பாவிகளுக்காக ரட்சிக்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு. போயிட்டு அன்னைக்கு அவன் வீட்டுல வந்து ஒரு சமாதானத்தை உண்டு பண்றாரு, உண்டு பண்ணிட்டு வர்றாரு. அதே தான் நம்மள நிறைய பேரு என்ன பண்ணுவாங்கன்னா டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. நீ ரொம்ப மோசமானவன், நீ ரொம்ப கெட்டவன், உன்னால இது முடியாது, உனக்குன்னு யாரும் இல்லை அப்படின்னு இந்த சகேயுவை ஊரே பார்த்து கடவுளை பார்க்க விடாத அளவுக்கு அவங்கள நெருக்கி போட்ட மாதிரி பேசி வார்த்தையால நெருக்கி சின்ன பின்னமாக்குன மாதிரி நம்மளையும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சின்ன பின்னமாக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த தடைகள் எல்லாம் மீறி காசு பணம் எதுவுமே செலவு பண்ணாம இறைவா என்னை காப்பாத்துன்னு நம்ம அந்த இறைவனை நோக்கி கேக்குறோம் பாருங்க. அதுலயே நம்ம இன்பம் துன்பம் எல்லாம் பறந்து காத்தோட காத்தா பறந்து அந்த இறைவன் நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கான ஒரு வழியா அமைஞ்சு நம்ம கடவுள் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி என்ன பண்ணுவாரு, ஒரு நம்ம கவலையெல்லாம் நீக்கி என்ன பண்ணுவாரு, ஒரு சமாதானத்தோட வாழ என்ன பண்ணுவாரு, வழிய உண்டாக்குவாரு. நமக்கு அவர் கோடியை கொட்டி தர வேண்டாம், ஆடி கார்ல போக வேண்டாம், பல பங்களாவை வந்து கெட்டி தர வேண்டாம். ஒரு நோய் நொடி இல்லாம, ஒரு மன நிம்மதியோட அவர் வாழ வச்சாலே போதும். கோயில் அப்படிங்கிறது நேர போயிட்டு எனக்கு கோடியை கொட்டி கொடு, ஆடி காரை கொடு, பட்டு சேலையை கொடு, பல கோடிக்கு பணத்தை கொடு அப்படின்னு கேட்கிற இடம் இல்லை. இன்னைக்கு சாவறனோ நாளைக்கு சாவறனோ ஒரு நிம்மதியான மன நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடு. ஒரு நோய் நொடி இல்லாம, உன்னால முடிஞ்ச ஒரு நோய் நொடி இல்லாத ஒரு சரீரத்தை கொடு. நான் மத்தவங்களுக்கு உதவி செய்யணும். அப்படி உதவி செய்ய முடியலனாலும் மத்தவங்களை உபத்திரவம் பண்ணாம இருக்கணும். இதுக்கு ஒரு வழியை பண்ணு அப்படின்னு கேட்கிற ஒரு இடம் தான் கோயில். ஆனா நாம அதுக்கு ஆப்போசிட்டா போயிட்டு எனக்கு பல கோடியில பிசினஸ் வேணும், எனக்கு ஆடி கார் வேணும், எனக்கு மிகப்பெரிய பில்டிங் வேணும் அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா அவர் செய்யவே மாட்டாரு. எந்த கடவுளா இருந்தாலும் செய்யவே மாட்டாரு. சரியா? அது அதுக்கு நம்மளுக்குன்னு ஒரு விதிச்சு வச்சிருக்காங்க. அந்த விதிப்படி தான் நடக்கும். அந்த விதிப்படி நடக்கிறதுக்கும் கடவுளோடைய ஹெல்ப் வேணும். அப்படின்னா தான் விதியையும் வந்து கடவுள் மாற்ற முடியும். ஸோ ஓகே, நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இந்த ஒரு மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இதே மாதிரி மெசேஜ் நிறையவே வந்து உங்களுக்கு சொல்றேன். ஸோ அன்றும் இன்றும் என்றும் நான் உங்கள் நண்பன். உங்களோட ஆதரவு நமக்கு வேணும். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்கும் வணக்கம்.